காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காஞ்சி மகான் வாயிலாக பல மகான்களை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் வித்யாரண்யர், வேதாந்த தேசிகன், ஸ்ரீதர ஐயர்வாள், தியாகையர், சேஷாத்ரி சுவாமிகள் என்று ஒவ்வொருவராக நாம் இந்த 10 நிமிட அவகாசத்துக்குள்ளே அவர்களை பற்றி பெரியவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை சுருக்கமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியில ரமணரை பற்றியும் சிவானந்தரை பற்றியும் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய ஆன்மீக உலகத்திலே நம் தமிழ்நாடு தந்த மகான்கள் வரிசையிலே இவர்களெல்லாம் வருகிறார்கள். இவர்களை போக வட இந்தியாவிலும் பல மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல மகான்கள், பல யுக புருஷர்கள் வாழ்ந்து அவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டி விட்டு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களை சொல்லும் பொழுதே அவர்கள் எந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பத்ராசல ராமதாசர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆந்திரா நினைவுக்கு வரும். அதே போல சக்குபாய் என்று சொல்லும் பொழுது மகாராஷ்டிரம் நினைவுக்கு வரும். எப்படி அந்தந்த மண்ணில், நம் மண்ணில் மட்டுமல்ல, ஏராளமாக நமக்கு முன்னாலே வாழ்ந்த பல மகான்கள் எது பக்தி, எது இறை உணர்வு, எது வாழ்க்கை, எது ஞானம் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடையாக தங்களுடைய வாழ்க்கையையே நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை பற்றியெல்லாம் சிந்திப்பது தான் இந்த நிகழ்ச்சியில நம்முடைய நோக்கம். இப்படி ஒவ்வொருத்தரை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுதும் நமக்குள்ள ஒரு கருத்து உருவாகி நாம் நமக்குள்ள ஒரு சின்ன தெளிவு உண்டாகிறது. அந்த வகையில் நாமெல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். நமக்கு இதெல்லாம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியவர் இருக்காரே, அவர் தான் ஒரு மகானாக வாழ்ந்ததோடு மட்டுமல்ல, மற்ற மகான்களை பற்றியும் அவர் நமக்கெல்லாம் அறிமுகம் செய்தார். அந்த வகையில் ரமணர் மேலும் மகா பெரியவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் இருந்தது. பெரியவருக்கும் ரமணருக்கும் என்ன ஒரு வேற்றுமை அப்படின்னு சொன்னால், பெரியவர் முறைப்படி சந்நியாசம் பெற்றுக்கொண்டு ஒரு மடத்தின் மடாதிபதியாகவும் திகழ்ந்தவர். அந்த மடத்திற்கென்று கொள்கை, கோட்பாடு, வரையறைகள் எல்லாம் இருக்கிறது. அது ஆதிசங்கரர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வகுத்து தந்தது. ஆக ஒரு மடாதிபதியாக அவைகளையெல்லாம் பின்பற்றி நடக்க வேண்டிய, நடந்து கொண்ட ஒரு சன்னியாசி. ஆனால் ரமணருக்கு அந்த மாதிரி ஒரு மடம், அந்த மடத்துக்குன்னு சொல்லிட்டு சில கொள்கைகள், ஆச்சாரம் அப்படின்னு எல்லாம் தனியாக பிரத்யேகமாக அவர் எதையும் உண்டாக்கிக்கல. இன்றைக்கு அருப்புக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில், அதாவது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சுழி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த வெங்கட்ராமன் அப்படிங்கிற ஒருவன் சின்ன வயசுலேயே பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பாடம் படிக்கணும், நிறைய கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி பட்டம் பெற்று வக்கீலாகி டாக்டராகி அப்படின்ற அந்த பாட்டைக்குள்ளே போகாமல் சின்ன வயசுலேயே ரொம்ப விசாரணை, நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், இந்த பிறப்பு எதற்கு, இத்தனாம் தேதி இந்த அம்மா வயிற்றுல நான் பிறந்தேன், அதற்கு முன்பு 10 மாதங்களுக்கு முன்பு கருக்கொண்டேன், அதற்கு முன்பு நான் எங்கிருந்தேன், இந்த கேள்வியை நாம் கேட்டுக்கொண்டிருப்போமா? பொதுவாக ஒரு கருத்து உண்டு, இல்லாத ஒன்றை பற்றி யாரும் சிந்திக்கவே முடியாது, பேசவே முடியாது. இருக்கின்ற ஒன்றை பற்றி மட்டும்தான் பேச முடியும். இப்போ நான் இருக்கேன், நான் எப்பொழுது இருந்திருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பிறந்த தேதி இருக்கு. அந்த பிறந்த தேதிக்கு முன்பு நான் அம்மாவினுடைய வயிற்றிலே கருக்கொண்டிருந்தேன். அப்போ அதை அப்படியே தொட்டு கொண்டு போனால் அம்மாவும் அப்பாவும் ஒரு நாள் சேர்ந்தார்கள் அப்படின்னு அது வரையில் போகிறது. அப்பாவோட சுக்ல ஸ்ரோனிதமும் அம்மாவோடதும் சேர்ந்து தான் நான் உண்டானேன். ஆக ஒரு திரவம், ரெண்டு திரவ துளி ஒன்று சேர போய் ஒரு சதை உருவாகி அதற்குள்ளே ஒரு பிண்டம் உருவாகி அந்த பிண்டத்துக்குள்ளே ஒரு உயிர் உருவாகி நான் கருக்கொண்டேன். இதுக்கு அப்பாலையும் காலம்னு ஒன்று இருக்கு. அப்பொழுது நான் எங்கிருந்தேன்? இல்லாத நான் எப்படி இதுக்குள்ள வந்தேன்? இப்பொழுது இப்படி இருக்கிறேன். இப்படியெல்லாம் நாம் சிந்தித்திருப்போமா? நாம் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்போமா? ஆனால் ரமணர் கேட்டுக்கொண்டார், நான் யார்? என்னை என் அம்மா மகனே என்று அழைக்கிறாள், என் சகோதரி என்னை தம்பி என்று அழைக்கிறாள், என் நண்பன் என்னை நண்பன் என்று அழைக்கிறான். இந்த ஊரை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஊரில் வளர்கிற பிள்ளை நான், அவர்கள் என்னை ஆசையாக தம்பி என்று அழைக்கிறார்கள். இப்படி ஆளுக்கு அவரவர்களுடைய உறவுக்கு தகுந்தாற் போல என்னை அழைக்கிறார்கள். அந்த அழைப்பு தான் நானா? நான் ஒருவன் தான். ஆனால் பாருங்க, எனக்கு எத்தனை பேர், எனக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள் பொதுவாக, அந்த பேர் தான் நானா? நாம் ஒருவரோடு பேசும் பொழுது முகத்தை மட்டும்தான் பார்த்து பேசுறோம். அப்ப அந்த முகம்தான் நானா? இந்த கை கால் உடம்பு இதெல்லாம் முகத்துக்கானதா?
இல்லை இந்த உடம்பு, இந்த முகம், பேசுகிற பேச்சு, இதெல்லாமே உடம்பில் உயிர் இருக்க போய் தான். அந்த உயிர் இந்த உடம்புல எங்க இருக்கு தெரியல, அதோட பாகம் எது தெரியல. மருத்துவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இதயம் துடித்து ரத்தம் உடம்பெங்கும் ஓடப்போய் அதனால்தான் நாம் உயிர் வாழ்கிறோம் அப்படின்றதுனால இதயத்தை பெரிதாக சொல்லுகிறார்கள். அப்போ அந்த இதய துடிப்பு இருக்கிறதே, நாமளும் பேசும்பொழுது என்ன சொல்றேன், நானும் போது நெஞ்சில கை வச்சு தான் பேசுறோம். ஆகையினால இந்த நெஞ்சு தான் நானா? ஆனா இதெல்லாம் கடந்து இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்டு வியந்து சிந்தித்து நான் பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது அல்லவா மூளை. மூளை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் யாருங்கிற கேள்வியே எனக்குள்ள எழுந்திருக்காதே. ஒரு ஆடு அதற்கு ஆடென்றே தெரியாதே, ஒரு மாடு அதற்கு தான் மாடென்றே தெரியாதே. அவைகளெல்லாம் இப்படி சிந்திப்பதில்லையே, கேட்டுக்கொள்வதில்லையே. அவைகளெல்லாம் வெறும் உணர்வால் தானே உயிர் வாழ்கின்றன. அவைகளுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒன்று இல்லையே. ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு, அதன் காரணமான மூளை, அதுதானே என்னை இத்தனை சிந்தனை செய்ய வைத்து என்னை கேள்விகள் கேட்க வைக்கிறது, இந்த உலகத்தை பார்க்க வைக்கிறது. இது ஒரு உலகம், இது ஒரு பூமி, பஞ்சபூதங்களாலானது, நான் பிறந்திருக்கிறேன், நான் மனித இனத்தைச் சேர்ந்தவன் அப்படின்றதெல்லாம் எனக்கு இந்த மூளையால் தானே நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ளுகிறேன். ஆக அந்த மூளை தான் நானா? இப்படி அந்த நான் யார் அப்படிங்கிறதுக்கு விடை தேடு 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 என்று விடையை வாழ்க்கையில் தேடியவர் ரமணர். இப்ப இத்தனை கேள்விகளை நான் கேட்டுட்டேன். இப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எதுக்கு இதெல்லாம், நான் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? ஏன்னா நாமெல்லாம் திரும்பவும் சொல்றேன், ஆசாபாசம் மிகுந்த வாழ்க்கை, அதில் ஏற்படுகிற வெற்றி தோல்வி, இவைகளுக்கு நடுவிலே கிடக்கின்றவர்கள், இவைகளை பெரிதாக கருதி கொண்டிருக்கின்றவர்கள். இப்ப நான் கேட்ட இந்த நான்கிற கேள்வி இதெல்லாம் எடுத்து கொடுத்து சிலரை யோசிக்க சொன்னா, டே போய் பொழப்ப பாடுறா, வேற வேலை இல்லையா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு உட்காந்துருந்தேன்னா அடுத்த வேலை சோத்துக்கு என்ன பண்ணுவேன், வேலைக்கு போனாதான் தம்பி காசு, போடா என்று சொல்லுவதற்கு இன்றைக்கு ஆட்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு தேவையற்ற கேள்வி. கேட்டுக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? பிறந்துட்டோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம், இப்படி இப்படியெல்லாம் நடந்து கொண்டால்தான் ஜீவிக்க முடியும். எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க, நானும் அப்படி இருக்கேன். ஒரு நாள் நானும் செத்து போயிடுவேன் தெரியும். நடுவில் என்னத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு தெரிந்து என்ன பண்ண போறேன்?
நான் யார் என்று தெரிந்து என்ன புடுங்க போறேன்? இப்படி பதில் கேள்விகளை கேட்கின்றவர்களும் இருக்கிறார்கள். இந்த கேள்வியை ரௌத்திரமாக கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள், சாந்தமாக கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். வெட்டி பேச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையில இதை தாண்டி செல்லுகின்றவர்களும் இருக்கிறார்கள். ஆனா இந்த கேள்வியை எல்லோரும் ஏதோ ஒரு முக்கியமான தருணத்திலே தங்களுக்குள் கேட்டுக்கொள்ளத்தான் செய்கிறார்கள். அந்த முக்கியமான தருணம் என்பது அவரவர்களுடைய வாழ்க்கை போக்கில், அவரவர்களுடைய பிறப்பு, அவர்களுடைய வளர்ப்பு, அவரவர்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப ஏதோ ஒரு நேரத்தில் நடக்கிறது. குறிப்பாக உடல் நோய்பட்டு மருத்துவர்கள் கைவிட்டு விட்ட நிலையில, எப்பொழுது உயிர் போகும் அப்படின்னு தெரியாத நிலையில, ஆனால் நெருங்கி கொண்டிருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம், ஓடி ஆடுறதுக்கெல்லாம் உடம்புல தெம்பு இல்லை, எல்லா அவயவங்களும் வேலை பார்த்து சோர்ந்து சுருங்கி விட்டது, எப்போ வேணா டிக்கெட் கிடைக்கலாம், கிளம்பலாம் அப்படிங்கிற அந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ள இப்போ இந்த கேள்விகளெல்லாம் தவிர்க்க முடியாது. இத்தனை நாள் வாழ்ந்தேனே, என்னென்னமோ பண்ணேனே, எதுவும் எனக்கு இப்போ ஒன்றும் வரப்போகிறது இல்லையே, எப்போ எப்படி நடக்கும்னே தெரியலையே. அதிலும் குறிப்பாக நம்ம சகாக்கள் யாராவது இறந்து விட்டால் அந்த செய்தியை நாம் கேள்விப்படும் பொழுது உடனே நம் மரணத்தை பற்றியும் நம் மனம் நினைக்கும். போயிட்டானா, போய்த்தானே தீரணும், எனக்கு என்னைக்கு போட்டிருக்கான்னு தெரியலையே. அப்போ நம்ம கற்பனையெல்லாம் செய்து பார்ப்போம். மூக்கில் பஞ்சை வைத்து கொண்டு நாமளும் கிடக்கிறோம், நம்மளை சுற்றி எத்தனை பேர் நின்று அழுவார்கள், நம்மளை எப்படி கொண்டு போய் அடக்கம் செய்வார்கள் அல்லது எரிப்பார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இந்த உலகத்தில் நடக்கிற நடவடிக்கை. இந்த மூச்சுக்காற்று நின்ன பிறகு இந்த உடம்பை விட்டு விட்டு போகிற நான் எங்கே போவேன், நான் என்ன ஆவேன்? சொர்க்கம் நரகம் அப்படின்லாம் சொல்றார்களே, சத்தியமாக சொர்க்கம்லாம் கிடைக்க போறதில்லை. இந்த உலகத்தில் சொர்க்கத்துக்கு போகிற ஒரு வாழ்க்கையை என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் என்னை வாழ விடவில்லை. நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், ஆக நான் நரகத்துக்கு தான் போவேன். அப்போ அந்த நரகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? புஸ்தகத்தில் படித்தது போல தலையில் கொம்போடு யமகிங்கரர்கள் சூழ்ந்திருக்க எண்ணெய் சட்டியில போட்டு என்னை பொறிப்பார்களா? ஈட்டி எடுத்து உடம்பெல்லாம் குத்துவார்களா? நெருப்பில் போட்டு என்னை வாட்டுவார்களா? இப்படி நமக்குள்ளே நாம் கேட்டுக்கொள்ளுகின்ற தருணங்கள் நமக்குள் உண்டு. இந்த தருணங்களுக்கெல்லாம் இடமே கொடுக்காமல் நான் யார் அப்படிங்கிற விசாரத்திற்கு மிக சின்ன வயதிலேயே வந்து அந்த கேள்விக்கான விடையை தேடி அலை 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 என்று அலைந்தவர் ரமணர். இறுதியாக ஒரு ரயில் ஏறி திருவண்ணாமலை வந்து அங்கேயே அவருக்கு அந்த இடத்துல பிடிச்சு போச்சு. அந்த அந்த மலை, அந்த பாறை, அங்கே இருக்கிற அந்த குட்டி காடு, அங்கே இருக்கிற அந்த அருணாச்சலேஸ்வரர் சன்னதி, அந்த சூழல், இவை அவருக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமாகிவிட்டது. இங்கேயே இருந்துருவோம், இங்கேயே இருந்து கொண்டு நாம் இத்தனை கேள்விகளுக்கும் விடையை தேடுவோம் நம் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் என்கின்ற கேள்விக்கு விடை தேடி சிந்தித்து அதற்கு பல விடைகளையும் சொல்லி இருக்கிறார். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவரை பற்றின புத்தகங்களை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ரமணரை பற்றியும் பெரியவர் அவர்கள் தன் வாழ்க்கையில சொல்லி, பெரிய மகான், ஒரு வெள்ளைக்கார பத்திரிகையாளர் வந்து என்னை நீங்கள் உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்ட பொழுது அவர் சொல்றார், இது மடம், இங்கே சில விதிகள் இருக்கிறது, உங்களுக்கென்று பிரத்யேகமாக நேரம் ஒதுக்கி உங்களுக்கெல்லாம் நான் என்னுடைய ஆச்சாரங்களை சொல்லி கொடுத்து உங்களை மேம்படுத்த முடியாது. ஆகையினால நான் வந்து உங்களுக்கு மிக தோது ரமணர் திருவண்ணாமலையில் இருக்கார், அவரை போய் பாருங்கள் என்று சொல்லி கைகாட்டி அவரும் வந்து ரமணரை பார்த்து அவரோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கை நூலிலே அவர் வந்து எழுதியிருக்கிறார். பால் பிராண்டன் அப்படிங்கிறது அவரோட பெயர். இப்படி ரமணரை நமக்கு சுட்டி காட்டுகிற பெரியவர் சிவானந்தரை தொட்டும் சிந்திக்கிறார். அது என்ன? நாளை வரை காத்திரும்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.